தேவனோடு உள்ள உறவு சரியாக இருக்கிறதா? என்னால எப்ப வேணாலும் ஆண்டவரோடு கான்டாக்ட் பண்ண முடியும் என்கிற நிலை இருக்கிறதா? தேவனோடு உள்ள உறவு. நான் அந்த மூணையும் சொல்லி விடுகிறேன். அதன் பிறகு அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி நான் ஜெபித்து முடிக்க விரும்புகிறேன். தேவனோடு உள்ள உறவு சரியாக இருக்கிறதா? ரெண்டு, நம்முடைய வாழ்வின் பயணம் கர்த்தருக்கு பிரியமானதா இருக்கிறதா? நம்முடைய வாழ்க்கை ட்ராக் இருக்கிற வாழ்வின் பயணம் கர்த்தருக்கு பிரியமானதா இருக்கிறதா? மூன்று, நமக்கு ஒப்புவிக்கப்பட்டதை சரியாக கையாளுகிறோமா? நமக்கு தேவன் கொடுக்கிறார்ல, கொடுத்த குடும்பமாகட்டும், ஊழியமாகட்டும், வேலையாகட்டும், திறமையாகட்டும், தாளந்தாகட்டும், என்ன வேணாலும் இருக்கட்டும், நமக்கு தேவன் ஒப்புவித்த அவருடைய கிருபைகள். பவுல் சொல்லுகிறார், நான் தேவனுடைய கிருபைகளை விருதாவாக்குகிறதில்லை. நமக்கு ஒப்புவிக்கப்பட்டவைகளை சரியாக கையாளுகிறோமா? இந்த மூன்று காரியத்தை நம்ம கவனிக்கணும். இது சரியாகும் போது எல்லாமே கிளியர் ஆயிரும். முதலாவது, தேவனோடு உள்ள உறவு சரியாக இருக்கிறதா? தேவனோடு என்னால கான்டாக்ட் பண்ண முடியும் எப்ப வேணாலும். தாவீது ஜெபிக்கிறார், நான் எப்பொழுதும் வந்தடையத்தக்க ஆண்டவரே, எனக்கு எப்பனாலும் என்னால ஜெபிக்க முடியுது, என்னால துதிக்க முடியுதுங்கிறது மாதிரி நீங்க இருக்கணும்பா எனக்கு. அதாவது ஒருத்தங்க கிட்ட நம்ம நல்ல தொடர்புல இருக்கிறோம்னா அவங்க கிட்ட எப்ப வேணாலும் பேசலாம். ஆனா ஒருத்தங்க கிட்ட எந்த தொடர்பும் இல்லைன்னா அவங்க கிட்ட பேசுறதுக்கு நம்ம இன்னொருத்தங்களுடைய உதவி, ஒத்தாசை தேவைப்படுகிறது. உங்களுக்கு இன்னார தெரியுமா? தெரியுமா? ஒண்ணு அவங்க கிட்ட பேசுவீங்களா, சொல்லுவீங்களா? அப்பா என்று அழைக்கிற புத்திர ஸ்வீகாரத்தை தேவன் நமக்கு தந்ததே நமக்கும் அவருக்கும் இடையில் எதுவுமே வேண்டாம் என்பதற்காக. எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று இன்னொரு நபரை உள்ளே கொண்டு வர வேண்டிய அவசியமே இல்லை. எரேமியாவை கொண்டு கர்த்தர் சொல்லுகிறார், 2வது அதிகாரம் 13வது வசனத்தில், என் ஜனங்கள் இரண்டு தீமைகளை செய்தார்கள். அதுல ஒன்று என்ன தெரியுமா? ஜீவ தண்ணீர் ஊற்றாகிய என்னை விட்டு விட்டார்கள். என்னை விட்டுட்டாங்க, என்னை விட்டுட்டாங்க. எது வரைக்கும் அவங்க கூட இருந்தாங்களா? அதுக்கு மேல படிக்கும்போது தெரியும், அந்த நன்மையான அந்த கானானுக்குள்ளே அவங்களை நடத்தி கொண்டு போறது வரைக்கும் கூட இருந்தாங்க. வனாந்திரத்தை கடக்கிறது வரைக்கும் கூட இருந்தாங்க. நம்மில் அநேகர் அப்படிதான், ஒவ்வொரு குறிப்பிட்ட காரியத்துக்காக ஆண்டவரை பிடித்துக் கொள்வோம். அந்த காரியம் முடிந்ததும் அல்லது அந்த காரியம் நமக்கு வாய்க்கப்பட்டதும் ஆண்டவரை விட்டு விடுகிறோம்.
இப்ப எக்ஸாம் டைம் பயங்கரமா எல்லாரும் படித்திருப்பான் ஆண்டவரை. பிள்ளைங்க படிக்கிறாங்களோ இல்லையோ, பெற்றோர் படிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பிள்ளைகளுக்கு லீவு, பெற்றோருக்கு லீவு. அதுக்கப்புறம் எக்ஸாமுக்கு முந்தின நாள் படிக்க போவாங்க, பிடி கிடைக்காது. அண்ட் அப்போ உடனே போன் வரும், ஒரே பயமா இருக்கு. ஏன்னா அங்க என்ன கிடைக்கல? பிடி கிடைக்கல, பயமா இருக்கு. பிடி கிடைக்கலன்னா பயம் வரும். அத்தனை புயலின் நடுவிலும் பவுல் எழுந்து நின்று தன்னோடு இருந்த 275 பேருக்கு திடன் சொல்ல காரணம் என்னவென்றால் பிடி இருந்துச்சு. அந்த புயல்ல சிக்னல் கிடைக்குது. தேவனோடு உள்ள உறவை நாம் பார்க்க வேண்டும். உபாகமம் 32:18 ஆண்டவர் மோசேயை கொண்டு சொல்லுகிறார், உன்னை ஜெனிப்பித்த கன்மலையை நீ நினையாமற் போனாய், உன்னை பெற்ற தேவனை நம்ம நினைக்க மறக்கும் போது ஆண்டவரை மறக்க தொடங்கிட்டோம்னு அர்த்தம். ஆண்டவரை நினைக்கணும். ஹல்லேலூயா. ஆண்டவரை நினைக்கணும். அந்த நினைவு, நினைவெல்லாம் பேச்செல்லாம் என் வாஞ்சையெல்லாம் நீரே, உம்மோடு நான் நடக்கணுமே, உம்மோடு நான் பழகணுமே, உந்தன் சித்தம் செய்யணுமே என் அன்பே. பிரியமானவர்களே, ஆண்டவரோடு உள்ள உறவு இருக்கிற எல்லாருக்கும், சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்றேன். ஆமென். இந்த சின்ன பிள்ளைங்களை இந்த மெசேஜ் டைம்ல தனியா கூட்டிட்டு போய் அவங்களுக்கு சண்டே கிளாஸ் வச்சா நம்ம டிஸ்டர்பன்ஸ் இல்லாம என்ன கேட்கலாம்? மெசேஜ் கேட்கலாம். ஆனா அப்படி வைக்காம ஏன் பிள்ளைங்க கொஞ்சம் பேசினாலும் பரவாயில்லன்னு உள்ள உட்கார வச்சிருக்கிறோம் தெரியுமா? சாமுவேல் என்னும் பிள்ளை ஆண்டான்ட்ட கர்த்தர் பேசினார். இந்த கூட்டத்துல நான் எல்லாரையும் அப்படிதான் பார்க்கிறேன். ஒரு என்கவுண்டர் இந்த சின்ன வயசுல பிள்ளைகளுக்கு உண்டாயிட்டுனா செர்மன் டைம்ல டிஸ்டர்பன்ஸே இல்லாம பிள்ளைங்கெல்லாம் தூக்கிட்டு போயிடலாம். யூத்தை தனியா கொண்டு போய் உட்கார வச்சிடலாம். அப்படி டிஸ்டர்பன்ஸ் இல்லாம அப்படி ஜம்முன்னு உட்காந்துருந்து அழகா ப்ரீச் பண்றதுக்கும் ஈஸி, கேட்கறதுக்கும் ஈஸி. ஆனா இல்ல, ஏன்னா அந்த உறவுங்கிறது பிறந்த குழந்தை 18 வயசுக்கு அப்புறம் அப்பான்னு கூப்பிடுறதில்ல, அது சில மாதங்களேயே பான்னு கூப்பிட்டாலே அவ்வளவு சந்தோஷம். கர்த்தர் உறவை தந்திருக்கிறார், உறவை தந்திருக்கிறார். உதவாத என்னில் நீர் நீங்க ஆமென். Gloria தரமா சதனமா கரபபா. ஹalleluya. எங்க நம்ம ஒருத்தங்களுக்கு நம்மளால யூஸ் இல்லைன்னு தெரிஞ்சா நம்ம உறவுகள் கூட நம்மை உறவு இல்லை என்று ஒதுக்கி வைப்பார்கள். ஆனால் உண்மையிலே உதவாதவர்கள் என்ன தெரிந்து நமக்கு உரிமை தந்து அந்த உறவு என்கிற அதிகாரத்தை தந்து சொந்தம் கொண்டாடுகிற தேவன், நாம் ஆராதிக்கிற தேவன். தேவனோட உறவு எப்படி இருக்கிறது?